இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வினுஷா தேவி நடிப்புல தற்பொழுது ரெண்டாவது முறையா ஒரு serial ஒளிபரப்ப தொடங்கி ஒரு வருஷத்துக்குள்ளேயே முடிவுக்கு வந்திருக்கு. சீரியல்கள் ஒளிபரப்புறதுல முன்னணியில இருந்துட்டு வர விஜய் டிவில கடந்த ஆண்டு ஜூன் மாதம் புதுசா தொடங்கப்பட்ட ஒரு serial ஒன்பது மாதங்கள்ல திடீரென முடிவுக்கு வர இருக்கிறதா தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இப்போ ரசிகர்கள் மத்தியில அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. விஜய் டிவி சீரியல்களுக்கு ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சிட்டு வருது. இதை தக்க வச்சுக்கொள்ள serial திரைக்கதையில சுவாரஸ்யத்தை அதிகரிக்கிறது, புதிய சீரியல்களை களமிறக்கிறது உள்ளிட்ட பல்வேறு முயற்சிகள்ல தொடர்ந்து ஈடுபட்டுட்டு வராங்க. அந்த வகையில கடந்த ஆண்டு ஜூன் மாதம் விஜய் டிவியில தொடங்கப்பட்ட serial பனி விழும் மலர்வனம். ஈரமான ரோஜாவை சீரியல்ல நடிச்சு பிரபலமான நடிகர் சித்தார்த் குமரன், பாரதி கண்ணம்மா serial மூலமா சின்ன திரையில அறிமுகமான வினுஷா தேவி ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தை நடிச்சிட்டு வர இந்த சீரியல்ல பல முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிட்டு வராங்க. அண்ணன் தங்கை இடையான பாசம் மற்றும் அவங்களோட வாழ்க்கையை அடிப்படையா வச்சு திரைக்கதை அமைக்கப்பட்ட இந்த serial ரசிகர்கள் மத்தியில ஓரளவு வரவேற்பை பெற்றுட்டு வந்தது. கடந்த ஆண்டு ஜூன் மாதம் இறுதியில தொடங்கப்பட்ட இந்த serial ஒரு வருஷம் கூட முடியாத நிலையில மோசமான டிஆர்பி காரணமா serial முடிவுக்கு வர இருக்கிறதா தகவல்கள் வெளியாகியிருக்கு. பொதுவா விஜய் டிவி மற்றும் சன் டிவியில ஒளிபரப்பாகிற சீரியல்கள் குறைஞ்சது ரெண்டு வருஷங்களாவது ஒளிபரப்பாகிட்டு வர நிலையில தற்பொழுது பனி விழும் மலர்வனம் ஒன்பது மாதங்கள்ல முடிவுக்கு வர்றது அந்த serial ரசிகர்களுடைய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. பாரதி கண்ணம்மா சீரியலோட முதல் சீசன் பாதியில அறிமுகமான நடிகை வினுஷா தேவி அதுக்கப்புறம் பாரதி கண்ணம்மா சீரியலோட ரெண்டாவது சீசன்ல சிப்பு சூரியனுக்கு ஜோடியா நடிச்சிருந்தாங்க. இந்த சீரியலும் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே முடிக்கப்பட்ட நிலையில தற்பொழுது அவங்க நடிச்சிருக்க மற்றொரு சீரியலும் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே முடிவுக்கு வந்திருக்கிறது குறிப்பிடத்தக்கது. சரி, இந்த வீடியோ பத்திர உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.